ஏய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
வாட்ச் தேடுறமா.
போடா.
What bro? மாமா மாமா, இங்க என்னம்மா தேடிட்டு இருக்கீங்க?
உங்க அப்பா எதை எங்க வைப்பாருனே தெரியாது. இங்க வாட்ச் இருக்கான்னு தேடிட்டு இருக்கேன்.
சரி வாங்க பெட்ரூம்ல போய் தேடலாம்.
ஏய் அகில், உனக்கு அந்த வாட்ச் கிடைச்சா நீ என்னடா வாங்குவ?
ம், எனக்கு பெரிய ரிமோட் கார்.
ம், மேடம் நீங்க என்ன வாங்குவீங்க?
நான் வந்துட்டு ஒரு அழகான பப்பி குட்டிமா.
ம், ம்.
ஆமா, நீங்க என்னம்மா வாங்குவீங்க?
நம்ம எல்லாரும் ஒண்ணா வெளில போய் ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் ஒரு ஃபேமிலி ட்ரிப் போலாம் அப்படின்னு கேட்பேன். சரி தேடுங்க தேடுங்க தேடுங்க.
ராஜா, இன்னுமா மெயில் அனுப்பல?
ம் சார்.
டைம் ஆயிட்டு இருக்குல்ல.
சாரி சார், அனுப்பிச்சிடறேன் சார்.
டைமை கீப் பண்ணுங்க ராஜா.
Okay sir.
அப்பாடியோ, வாட்ச் எப்படியோ கச்சிச்சு. அப்பா கிட்ட கேட்டு நம்ம ரிமோட் கார் வாங்க வேண்டாம்.
ஹலோ.
அப்பா, வாட்ச் என்கிட்ட தான் இருக்கு.
ஆ, வாட்ச் கண்டுபிடிச்சிட்டியா? ஏய் சூப்பர்ரா, என்ன வேணுமோ லிஸ்ட் போட்டு வை, அப்பா ஈவினிங் வந்து வாங்கி தரேன். ஓகே ஓகேடா, வாட்ச் கிடைச்சிருச்சு.
ஓகே பா.
ம்,
இனி யாராலையும் அடிக்க முடியாது. நான் பக்கத்துல இருக்கிறது கூட தெரியாம வச்சுட்டு போறேன் பாருங்க, லூசு. ம், இந்த வாட்ச் நம்ம கிட்ட தான் இருக்கு. அப்ப நாய்க்குட்டி கன்ஃபார்ம்டு. ஃபோன் பண்ணுவோம். ஹலோ அப்பா,
சொல்லு ஆழியா.
வாட்ச் என்கிட்ட தான்ப்பா இருக்கு.
வாட்ச் கண்டுபிடிச்சிட்டியா? இப்பதான் அகில் ஃபோன் பண்ணி வாட்ச் கண்டுபிடிச்சேன்னு சொன்னா?
இல்லப்பா, என்கிட்ட தான்ப்பா இருக்கு.
வாட்ச் யார்கிட்டயோ ஒன்று இருக்குல்ல.
இதுக்குப்பா?
சரி, நீ என்ன வேணுமோ லிஸ்ட் போட்டு வை, நான் வந்து வாங்கி தரேன் விசாரிச்சுட்டு.
ஆ ஓகேப்பா ஓகேப்பா ஓகேப்பா. சரிங்களா, வச்சுட்டுமா? இந்த பிளேஸ்ல ஏற்கனவே தேடிட்டாச்சு. இங்கே வச்சா யாருமே தேட மாட்டாங்க. ஆ இருக்கு இருக்கு.
ஆ இருக்கு.
என்ன பண்றா இவ? ஆ? போயிட்டா. டன் டடன் டடன். வாட்சு இதுதான் ஒளிச்சு வச்சாளா? ஒருவேளை ஆழியா கிட்ட மட்டும் இந்த வாட்ச் இருந்துச்சுன்னு எப்படியாவது பேசி நாய்க்குட்டி வாங்கிடுவா. அவ மட்டும் நாய்க்குட்டி வாங்கிட்டா அகிலுக்கும் ஆழியாக்கும் வர சண்டை நடக்கும். ம்ஹும். பேசாம இந்த வாட்சை நானே கொடுத்து ஃபேமிலி ட்ரிப்புன்னு கேட்டுடலாம். எப்படியும் ஃபேமிலியாக தானே வெளில போக போகிறோம், அதனால பெருசாக யாருக்கும் மனஸ்தாபம்லாம் வராது. முதல்ல ஒளிச்சு வைப்போம்.
என்ன வாட்ச காணோம்? ஒருவேளை அப்பா அக்கில் கிட்ட இருக்குன்னு சொன்னாங்களே, அவன் கிட்ட தான் இருக்குமோ? அவன் தான் எடுத்திருப்பான். அம்மா இங்க என்ன பண்றாங்க? ஏய் வாட்ச்.
இங்கே வைப்போம்.
ம் ஹலோ, என்ன வாட்ச் கண்டுபிடிச்சிட்டியா?
ஏங்க எப்படிங்க?
ஒரு வாட்ச் எத்தனை வாட்டி கண்டுபிடிப்பீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? ஆ, நீ போனை வையேன், நான் உடனே வரேன்.
ம் என்ன ஆச்சு இந்த மனுஷனுக்கு?
ஒரு வாட்சை எத்தனை வாட்டி?
யோ டைம் என்னாச்சியா?
தெரியாதியா? தெரியாது. அந்த வாட்சுக்கு தான் வீட்டில் அவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ நான் அந்த பிரச்சனையை பார்க்கறேன். இந்த மெயில் பிரச்சனை நீயே பார்த்துக்கோ.
ஏ எனக்கு மெயில் அனுப்ப தெரியாதுனால உங்கள்கிட்ட சொல்கிறேன். யோ அந்த மெயிலை நீயா அனுப்பியா?
எந்த மெயில் சார்?